தமிழக பழனிபாபா கழகத்தின் சார்பில் சட்டமேதை டாக்டர் பாபா சாஹிப் அம்பேத்கர் அவர்களின் பிறந்த நாளை முன்னிட்டு வக்ஃபு சட்ட திருத்த மசோதாவை திரும்ப பெற கோரியும், பாஜக ஆளும் மாநிலங்களில் தலித் மற்றும் இஸ்லாமியர்கள் மீதான தாக்குதலை கண்டித்தும் கண்டன பொதுக்கூட்டம் சென்னையில் நடைபெற்றது. சென்னை திருவல்லிக்கேணி ஐஸ் ஹவுஸ் பகுதியில் ஏப்ரல் 14 மாலை 7 மணியளவில் தமிழக பழனிபாபா கழகத்தின் சார்பில் முன்னெடுக்கப்பட்ட சட்ட மாமேதை டாக்டர் பாபா சாஹேப் அம்பேத்கர் அவர்களின் பிறந்த நாளை முன்னிட்டு வக்ஃபு சட்ட திருத்த மசோதாவை திரும்ப பெற கோரியும், பாஜக ஆளும் மாநிலங்களில் இஸ்லாமியர்கள் மற்றும் தலித்கள் மீதான தாக்குதலை கண்டித்தும் கண்டன பொதுக்கூட்டம் ஷேக் தாவூத் தெருவில் நடைபெற்றது. வக்ஃபு திருத்த சட்டத்தை திரும்ப பெற கோரியும், பாஜக அலுவலகங்களில் இஸ்லாமியர்கள் மற்றும் தலித்துகள் மீதான தாக்குதலை கண்டித்தும் நடைபெற்ற இந்த கண்டன பொதுக்கூட்டத்திற்கு தமிழக பழனி பாபா கட்சியினுடைய மாநில தலைவர் யூனுஸ்கான் தலைமை தாங்கினார். தமிழக பழனி பாபா கழகத்தினுடைய தென்சென்னை மாவட்ட செயலாளர் முகமது ஹயாஸ் வரவேற்புரையாற்றினார். மனிதநேய ஜனநாயக கட்சியினுடைய மாநில தலைவர், முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் தமிமுன் அன்சாரி, தமிழ்நாடு சுன்னத் ஜமாத்தின் மாநில பொதுச் செயலாளர் அக்ரம் கான், தமிழக கட்சியினுடைய மாநில தலைவர் வழக்கறிஞர் ப. புகழேந்தி, விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய வழக்கறிஞர் அணி மாநில செயலாளர் த. பார்வேந்தன், தமிழ்நாடு இந்திய குடியரசுக் கட்சி மாநில தலைவர் வ. பிரபு, தமிழ்நாடு முஸ்லிம் ஜமாத் உமர் முக்தியார், தமிழ்நாடு சுன்னத் ஜமாத்தினுடைய மாநில அமைப்பாளர் சுலைமான் மன்ஃபியே ஆகியோர் சிறப்பு விருந்தினர்களாக கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினர். தமிழ்நாடு சுன்னத் ஜமாத்தினுடைய மத்திய சென்னை மாவட்ட தலைவர் ஜாம் பஜார் சேட் மற்றும் தமிழக பழனி பாபா கழகத்தினுடைய மாநில மாவட்ட நிர்வாகிகளும் இந்த நிகழ்வில் கலந்து கொண்டனர். தமிழக பழனி பாபா கழகத்தினுடைய தென்சென்னை மாவட்ட தலைவர் ஜலீல்கான் நன்றியுரையாற்றினார். சட்ட மாமேதை டாக்டர் பாபா சாஹேப் அம்பேத்கர் அவர்களின் பிறந்த நாளை முன்னிட்டு வக்ஃபு சட்ட திருத்த மசோதாவை திரும்ப பெற கோரியும், பாஜகவால் வட மாநிலங்களில் தலித் மற்றும் இஸ்லாமியர்கள் மீதான தாக்குதலை கண்டித்தும் நடைபெற்ற கண்டன பொதுக்கூட்டத்திற்கான ஏற்பாடுகளை தமிழக பழனிபாபா கழகத்தினுடைய மாநில தலைவர் யூனுஸ்கான் செய்திருந்தார்.
கொடுத்த சொத்து, ஏழைகளுக்காக கொடுத்த சொத்து. அந்த வக்பு சொத்துல தான் பள்ளிவாசலும் மதரசாவும் தர்காவும் மருத்துவமனையும் எல்லாம் பயன்பட்டு கொண்டு இருக்கிறது. ஆனா எல்லாம் சிந்திக்கிறீங்களா? அந்த வக்பு சொத்து எத்தனை கோடி இருக்குது இந்தியாவில் தெரியுமா? இந்தியாவில் இரண்டாவது இடத்தில் இருக்கிறது தான் வக்பு சொத்து. அந்த வக்பு சொத்து பத்தி யாருன்னா நினைக்கிறீங்களா? ஆனா இந்த வக்பு சொத்து இங்க வந்து நிறைய பேர் ஆட்டை போட்டு உட்கார்ந்து இருக்காங்க. பெரிய பெரிய அரசியல்வாதிங்க, பெரிய பெரிய கோடீஸ்வரர்கள்லாம். ஏழைங்கெல்லாம் போய் சேரல, ஏழைங்கெல்லாம் போய் சேரல.
கர்நாடகால 27,000 ஏக்கர் நிலம் ரியல் எஸ்டேட்டுக்கு பிஜேபி வித்து இருக்குது. ரியல் எஸ்டேட்டுக்கு பிஜேபி வித்து இருக்குது. எந்த சொத்து? வக்பு சொத்து. புரியுதுங்களா? இது மாதிரி ஒரு ஒரு மாநிலத்திலும் பிஜேபியும் சரிதான், மற்ற அரசியல் கட்சியும் சரிதான், இந்த வக்பு சொத்தை ஆட்டை போட்டு தான் இருக்காங்க. ஆனால் இப்போ இதுக்கு ஒரு வழி வேணும். அந்த வழி வந்து தான் இங்க வக்பு திரு சட்டம் ஒரு சட்டத்தை கொண்டு வந்திருக்காங்க. அன்பான சகோதரர்களே, அந்த வக்பு சட்டத்தை பத்தி பேசுறதுக்கு நம்முடைய எம்எல்ஏ அன்சாரி அண்ணன் இருக்காரு. அவர் உங்களுக்கு தெளிவா சொல்றார். நான் சில விஷயம் உங்கள்கிட்ட சொல்றேன். இந்தியாவில் வாழுகின்ற முஸ்லிம்கள் நாம், இந்தியாவில் வாழுகின்ற முஸ்லிம்கள், இந்தியா சுதந்திரத்துக்காக போராடின முஸ்லிம்கள், இந்தியா சுதந்திரத்துக்காக தியாகம் செய்த முஸ்லிம்கள், இந்தியா சுதந்திரத்துக்காக ரத்தம் சிந்த முஸ்லிம்கள், இந்தியா சுதந்திரத்துக்காக பொருளாதாரம் கொடுத்த முஸ்லிம்கள், இந்தியா சுதந்திரத்துக்காக சிறை சென்ற முஸ்லிம்கள் நாம் அனைவரும். நாம் எல்லாம் அந்நியர் கிடையாது. ஆனால் இந்த பிஜேபி அரசு மத்தியில் என்றைக்கு வந்ததோ அன்று வரைக்கும் இந்த முஸ்லிம்களா நிம்மதியா வாழ முடியுதா? நல்லா சிந்திச்சு பாருங்க.
பாபா சாஹேப் அம்பேத்கர் அவர்களுடைய பிறந்த நாளை முன்னிட்டு கருத்தியலை பகிரும் ஒரு பொதுக்கூட்டத்தை நடத்தி கொண்டிருக்கக்கூடிய தமிழக பழனிபாபா கழகத்திற்கு மனிதநேய ஜனநாயக கட்சியின் சார்பில் முதலிலே வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்று அரசியல் சாசன சட்டம் சீரழிவுக்கு உள்ளாகி இந்தியாவுடைய ஜனநாயகம் பெரும் நெருக்கடிக்கு ஆளாகி இருக்கக்கூடிய ஒரு காலகட்டத்தில் அம்பேத்கர் அவர்களை முன்னிறுத்தி கருத்தியல் யுத்தத்தை நடத்த வேண்டிய காலகட்டத்திற்கு இந்த நாடு வந்திருக்கிறது. ஏனென்று சொன்னால், மதவாத சக்திகள், பாஜக பாசிச சக்திகள் இப்பொழுது அம்பேத்கரை தங்கள் வசப்படுத்துகிறார்கள். அம்பேத்கர் காலம் முழுக்க ஆரியவாதத்துக்கு எதிரானவர், அடக்குமுறைகளுக்கு எதிரானவர். ஆனால் அவர்கள் சொல்வது அம்பேத்கர் எங்களவர், எங்களின் கொள்கைகளை முன்னிறுத்தியவர் என்று சொல்கிறார்கள். ஓரிரு விவகாரங்களில நமக்கு அம்பேத்கரோடு முரண்பாடுகள் உண்டு. காஷ்மீர் விவகாரமாக நாம் குறிப்பிட்டு சொல்லலாம். ஆனால் உடன்படக்கூடிய கொள்கை நேசங்கள் ஏறத்தாழ 99% எங்களுக்கும் அவர்களுக்கும் ஒன்றுதான்.
ஆனால் சங் பரிவார் சக்திகள், குறிப்பாக வட இந்தியாவிலே வாழக்கூடிய தலித்து மக்களுக்கு மத்தியில் அம்பேத்கருடைய கோட்பாடுகளுக்கு எதிராக தவறான சிந்தனைகளை அந்த மத மக்களுக்கு மத்தியிலே விதைத்து அவர்களை தங்களுடைய பாசிசத்துக்கு ஆதரவாக திரட்டக்கூடிய போக்குகளை செய்து கொண்டிருக்கிறார்கள். இந்த நிலையில்தான் நம்மை போன்றவர்கள் அம்பேத்கர் அவர்களுடைய கொள்கை நிலைப்பாடுகள் குறித்த விவாதங்களை பொது களங்களிலே நடத்த நாம் கடமைப்பட்டிருக்கின்றோம். எந்த அளவுக்கு பாசிசம் முன்னேறி இருக்கிறது என்று சொன்னால் கடந்த கால சம்பவத்தை நாம் குறிப்பிடலாம். அவர்கள் அம்பேத்கர் அவர்களுடைய நினைவு நாளான டிசம்பர் 6ஆம் நாள் தான் பாபர் மசூதியை இடித்தார்கள். திட்டமிட்டு அந்த தேதியை தேர்வு செய்தார்கள். அது மட்டுமல்ல, அப்போது உத்தரப்பிரதேசத்தில் பாரதிய ஜனதா கட்சியுடைய மாநில முதல்வராக இருந்தவர் கல்யாண் சிங். அவர் ஒரு தலித். ஒரு தலித்தை முதலமைச்சராக வைத்துக் கொண்டு அம்பேத்கர் இறந்த தினத்தன்று நாட்டில் கலவரத்தை ஏற்படுத்தும் நோக்கோடு பாபர் மசூதியை இடித்து தகர்த்தார்கள். எவ்வளவு நுட்பமாக பாசிஸ்டுகள் செயல்படுகிறார்கள் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அவருடைய ஒவ்வொரு செயல்பாடுகளும் அரசியல் சாசன சட்டத்தை உடைத்து நொறுக்குவதாக இருக்கிறது. ஆனால்
இந்துவாக இல்லாத யாரும் அந்த அறநிலைத்துறையிலே உறுப்பினராக இருக்க முடியாது என்று சொல்லுகிறது. ஆனால் இப்போது இயற்றியிருக்கின்ற இந்த வக்ஃபு சொத்திலே திருத்த சட்டத்திலே 2 அல்லது 3 இஸ்லாமிய அல்லாதவர்களை உறுப்பினராக சேர்க்க வேண்டும் என்று சொல்லுகிறது. எப்படி நியாயமாகும்? அதற்கு பின்பு இன்னொன்னு சொல்லுகிறான். இப்பொழுது வக்ஃப் போர்டு என்று இருக்கிறது, வக்ஃப் கவுன்சில் என்று இருக்கிறது. வக்ஃப் போர்டுக்கு எதிராக அதற்கு மேலாக ஒரு கமிட்டி, என்ன கமிட்டி என்று சொன்னால் மாவட்ட ஆட்சித்தலைமையிலே இருக்கின்ற ஒரு கமிட்டியை உருவாக்குகிறான். இங்கே இருக்கின்ற பல வக்ஃபு சொத்துக்கள் அரசால் ஆக்கிரமிப்பட்ட சொத்துக்கள் தான். அரசுதான் பல வக்ஃபு சொத்துக்களை ஆக்கிரமிப்பு செய்து வைத்திருக்கிறது. ஒரு மாவட்டத்திலே ஆட்சி பொறுப்பிலே இருப்பவன், மாவட்ட ஆட்சித்தலைவராக இருப்பவன், அவன் தான் சொத்தை ஆக்கிரமிப்பு செய்து வைத்திருக்கிறான். அப்படிப்பட்ட மாவட்ட ஆட்சித்தலைவரை நீங்கள் அந்த குழுக்கு தலைவராக நியமித்தால் அவன் இஸ்லாமியருக்கு சாதகமாக இருப்பானா, அரசுக்கு சாதகமாக இருப்பானா என்கின்ற கேள்வி இந்த மண்ணில் எழுகிறது. இப்படி வக்ஃபிலே வைக்கின்ற ஒவ்வொரு சட்டத்திலேயும், வக்ஃபிலே திருத்த சட்டம் என்று சொல்லப்படுகின்ற ஒவ்வொரு சட்டமும் இஸ்லாத்துக்கு எதிராக இருக்கிறது. முதலிலே வக்ஃபு என்று
பாஜக மோடி அரசு நள்ளிரவு 2 மணி அளவிலே இந்த சட்டத்தை அமல்படுத்துகிறது.
இத்தகு மோசடித்தனமான ஒன்றிய அரசினுடைய செயல்பாடுகள் தொடர்ந்து 2014 முதல் துவங்கியது. முஸ்லிம்களுக்கு எதிராக பல்வேறு ஒடுக்குமுறை, வகுப்புவாத, மத வெறுப்பு சட்டங்கள் இந்த நாட்டிலே அமல்படுத்தப்பட்டு கொண்டிருக்கிறது. முத்தலாக் தடை சட்டம், காஷ்மீர் சிறப்பு அந்தஸ்து 370 பிரிவை ரத்து செய்தது, என்ஆர்சி என்பிஆர் சட்டங்களை கொண்டு வந்தது, குடியுரிமை திருத்த சட்டம். அது மட்டுமின்றி இஸ்லாமிய அமைப்புகளில் செயல்பட்டுக் கொண்டிருக்கக்கூடிய சமூக செயற்பாட்டாளர்களை ஒடுக்குவதற்காக என்ஐஏ என்கின்ற முகாமைக்கு வானளவில் அதிகாரத்தை கொடுத்திருப்பது, ஊப்பா சட்டத்திலே திருத்தம் செய்யப்பட்டிருப்பது என பல்வேறு விதமான இன்னல்களும் துன்பங்களும் இந்த சமூகத்திற்கு ஒன்றிய மோடி அரசு கொடுத்து கொண்டிருக்கிறது.